வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, madurai ஐம்பத்தி எட்டாவது வார்டு, அதாவது சிந்தாமணி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், இந்த ஏரியாக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் காமிக்க போகிறோம். இந்த ஏரியாக்குள்ளே எல்லா வகையான மில்லும் உள்ளே இருக்குது. அரிசி மில் ஆகட்டும், பைப்பு company ஆகட்டும், என்ன company ஆகட்டும், எல்லா கம்பெனியும் இந்த சரௌண்டிங்கில் தான் இருக்குது. மொ ரெண்டு ஏரியாவில் இருக்குது. ஒன்று அனுமான் நகரில் இருக்குது, இன்னொன்று ராஜமான் நகர் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ராஜமான் நகர் சிந்தாமணி ஐம்பத்தெட்டாவது வார்டு, மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி. இந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியை எவ்வளோ கன்றாவியாக வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை இவ்வளோதான். இதுவே ஒரு ஒயின் ஷாப்பாக இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ரோடு வந்து பார்க்கும்போது பல பலன்னு இருக்கும். இந்த வடிவேல் ஜோக்கில் சொல்கிற மாதிரி ரோட்டில் சோறை வந்து ரோட்டில் கொட்டி குழம்பூத்தி சாப்பிடலான்னு சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, அந்த லெவலில் இருக்கும். சரிங்களா? ஒயின் ஷாப்பாக இருந்தால் இது வந்து உணவுப் பொருள்ல அப்படி தான் இருக்கும். ஏன்னா உணவுப் பொருளுக்கு கொடுக்க மரியாதை எப்பயுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். நூற்றுக்கு பத்து பர்சன்டேஜ் கூட உணவுப் பொருளுக்கு அந்த மரியாதை கொடுக்க மாட்டாங்க. இதே ஒயின் ஷாப்பாக இருந்தால் நிறையா கொடுப்பாங்க. ஒயின் ஷாப்புக்கு, கஞ்சா விற்கிறவனுக்கு, அதே மாதிரி ப்ராஸ்டியூட் பண்ணுறவனுக்கு, இவங்களுக்கு கொடுக்குற மரியாதை வந்து உணவுப் பொருளுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. இது கவர்மெண்ட்டை தான் சொல்கிறேன் நான், கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ரோட்டில் வந்து வண்டி ஓட்டுறது அவ்வளோ பெரிய ரொம்ப சிரமமான விஷயம். குண்டும் குழியுமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு தடவைக்கு மேலேயே வந்து அந்த வண்டியோட வந்து பழுது பார்க்கறதுக்கே ரொம்ப செலவு ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி இங்கே இருக்க மக்கள்லாம் சொன்னதுனால தான் இந்த வீடியோவை நான் எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் பாருங்க, இதுவே இது வெயில் நேரத்தில் இருக்கனால இந்த ரோடு பரவாயில்லாம இருக்கு பார்க்கறதுக்கு. இதுவே மழை நேரம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு தண்ணி உள்ள இருக்கும். அப்போ எந்த லட்சணத்துல வண்டி உள்ள கொண்டு போய் ஓட்டி கொண்டு போய் சரக்கு கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்டு, சில இல்லைன்னா அங்கேருந்து சரக்கு எடுத்து வெளியே வந்து கொடுக்கறது. இல்லை இந்த ஏரியாவுக்கு வரவங்களே என்ன செய்யணும், நாங்களே ரோடு போடுறோம் அப்படின்னோடனே என்ன செய்யறாங்க மாநகராட்சி, இல்லை இல்லை நீங்கள் போடக்கூடாது, நாங்கள் தான் ரோடு போடுவோம்னு சொல்லிட்டு அந்த ரோடையே வந்து தோண்டி எடுத்து, இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ரோடு போட்டிருக்காங்க. இந்த மாநகராட்சி என்ன பண்ணியிருக்கு, இந்த ரோடை வந்து இங்கே வந்து எடுத்துருச்சு, அப்புறப்படுத்தி இங்கே நாங்கள் இது பதிக்கிறோம் அது பதிக்கிறோம் ஏதாவது ஒன்று பதிக்கிறோம்னு சொல்லி அப்புறப்படுத்தி எடுத்து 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 கடைசியில் பார்த்தா ரோடு வந்து குண்டும் குழியுமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரோலர் கோஸ்டரில் போகிற ஃபீல் இங்கே அப்படியே கிடைக்கும். வேணா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஏரியாக்குள்ள கவுன்சிலர்ட்டையும் கொண்டு மனு கொடுத்தாச்சு, கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் மனு கொடுத்தாச்சு, எந்த ஒன்றும் நடக்கலை. கிட்டத்தட்ட மூன்றரை வருஷமா இந்த ஏரியா இப்படித்தான் இருக்கிறது. இதுக்கு ஏதாவது தக்க நடவடிக்கை எடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது வந்து உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம வந்து யாரை பாதுகாக்கிறோமோ இல்லையோ, உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்லா பாதுகாக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கடுத்து இதுலேயே அப்படின்னு கண்டினியூட்டி ஆகும். எங்க ஆகும்னா ஒயின் ஷாப் வரைக்கும். அந்த ஒயின் ஷாப் எங்க இருக்கு அப்படின்னா, madurai Villapuram housing board இருக்கு பார்த்தீங்கன்னா, அதுலேயே மேலோட்டமா ஆப்போசிட் சைடில் வந்து லிட்டில் டைமண்ட் ஸ்கூல் இருக்கும். இங்கே ஆருத்ரா மோட்டார்ஸ் இருக்கும். அப்படியே ஆப்போசிட்ல பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு wineshop. அந்த ரோட்டில் மட்டும் மூணு wineshop இருக்கு. மூணு wineshop அவ்வளோ ஜெகஜோதியாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
இன்னொரு பக்கம் சொல்லணும்னா கோயில் இருக்கு பார்த்தீங்களா. ரெண்டு திராவிட கட்சிகளோட சாதனை அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா என்ன சாதனை சொல்லணும்னா, ரெண்டு எல்லா ஒயின் ஷாப்பும் இந்த கோயில் பக்கத்துல இருக்கும். சர்ச்சு பக்கத்துல இருக்காது, மசூதி பக்கத்துல இருக்காது. ஏன்னா அவங்களாம் வந்து பாதுகாப்பு முறையில இருக்கணும். ஆனால் கோயில் பக்கத்துல மட்டும் ஏன் தான் வைக்கிறாங்கன்னு நமக்கும் தெரியாது. கேட்டா என்ன சொல்லுவாங்க, நீ வந்து இது பேசுற, ஆன்மீகத்தை பத்தி பேசுற, இப்படி பேசுற, நீ சங்கி அப்படின்பாங்க. சந்தோஷமா சொல்லிட்டு போங்க, தப்பே இல்லை, நான் சங்கியா கூட இருந்துட்டு போறேன். ஆனால் கோயில் பக்கத்துல ஒயின் ஷாப் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. இது யாருக்கு சொல்றதுன்னு எனக்கும் புரியல. ரோட்ல இந்த ஏரியால் பர்டிகுலரா இந்த ஏரியால வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ பெரிய சிரமமாங்க. ஏற்ற மாதிரி பாருங்க, டாடா இந்த டாடா ஏஸ் எப்படி ஒரு கவுந்து ஏறு. இப்போ இந்த கவுந்து ஏறுறதை பார்க்கவே ரொம்ப ரொம்ப பயமா இருக்கும் இந்த ஏரியால வந்து வண்டி ஓட்டுறதுக்கு. அவங்க ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு, ஹை ரிஸ்க்ல தான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. இது ரொம்பலாம் தூரம்லாம் கிடையாது. இப்படி கரெக்டாக ரைட்டை எடுத்து லெஃப்ட் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அது main road, Chintamani main road, Madurai to Chintamani main road. அது வந்து இந்த மெயின் ரோடுக்கே இந்த லட்சணத்துல தான் இருக்கு. அப்படியே கண்டினியூட்டியை பாருங்க. கண்டினியூட்டி இதுல வந்து ஒயின் ஷாப்ல எவ்வளோ சூப்பராக அழகா வச்சிருக்கான்னு மட்டும் பாருங்களேன். இந்த ஒயின் ஷாப்புக்கு அவ்வளோ அழகா இருக்கு, ரோடே அவ்வளோ அழகா இருக்கும். அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்களேன், நீங்க கொஞ்சம் குண்டும் குழியுமா இருக்கும். இதுதாங்க அந்த ஒயின் ஷாப்பு. இந்த ஒயின் ஷாப்புக்கு போறதுக்கு பார்க்கிங், சரிங்களா? இது வந்து பார்க்கிங் ஏரியா பாருங்க. இது Aruppukottai main road, Madurai Aruppukottai main ரோட்ல அவ்வளோ அழகா இருக்கு ஒயின் ஷாப்புக்கு. ஒயின் ஷாப்புக்கு இருக்கிற மரியாதை உணவுப் பொருளுக்கு சுத்தரவா கிடையாது மக்களே. ஏதாவது பார்த்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.